சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட அன்றைய தினம் குறிப்பாக மண்டைதீவு பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலும் அந்த சம்பவத்தின் பின்னர் அந்த குடும்பத்தார் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலும் பல திடுக்கிடும் சந்தேகத்துக்கிடமான தகவல் தொடர்பிலும் தான் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம்.
எங்களோட பிள்ளைய சுட்டிருக்கணும் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்கணும்.
இழுத்து கொண்டு இழுத்து கொண்டு வந்து சத்தம்.
அந்த கூட வந்தவ சொன்னவ சுட்டது வேற இடத்துல, போட்டது வேற இடத்துல. அப்ப இதெல்லாமே என்னன்னு சொல்றது?
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய அயூப்ராஜ் அருள் என்பவர் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மரணிக்கின்றார். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி மரணிக்கின்றார். அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்று அவர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறார். பின்னர் அவர் அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றார்கள். அதன் பின்னர் பல கருத்துக்கள் போலீஸ் ஊடக பேச்சாளராலும் போலீஸ் ஊடக அறிக்கையாலும் வெளியிடப்பட்டது. இதில் மிகவும் நிதானமாக பார்க்க வேண்டிய பகுதி ஒன்று இருப்பதாகத்தான் நாம் இந்த தளத்திலே தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். காரணம், ஒரு பிழை இடம்பெற்றால் அதற்கு துப்பாக்கிச் சூடு நிவாரணம் அல்ல. ஒரு பிழை இடம்பெற்றிருந்தால் அதற்கான நிவாரணத்தை தேட வேண்டிய போலீசார் துப்பாக்கியை கையில் ஏந்துவது என்பது உண்மையில் அது ஒரு வன்முறை அல்லது ஒரு இன அழிப்புக்கு ஒப்பானது என்றுதான் கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருப்பது தொடர்பில் குடும்பத்தாருடைய கருத்து இருக்கின்றது. வட்டுக்கோட்டை போலீசார் தான் இந்த விவகாரம் தொடர்பில் கையாண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பகுதியில் வட்டுக்கோட்டை போலீசாருடைய எல்லையாகத்தான் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே அலெக்ஸ் எனக்கூடிய ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பில் பூர்ணமான விசாரணை இடம்பெறவும் இல்லை. அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் தொடர்பில் ஒரு நியாயமான அடிப்படையில் இந்த விவகாரங்கள் கையாளப்படவும் இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் அனைவரும் அவதானித்திருப்பீர்கள். அதன் பின்னர் பார்த்தால் இப்போது அருள் அவர்களுடைய படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. படுகொலை இடம்பெற்ற பின்னர் வழமை போன்று போலீசார் தரப்பு செய்திகள் அவர்கள் தரப்பிலே வெளியிடப்பட்டது. அந்த வெளியிடப்பட்டதிலும் கூட குறித்த இளைஞனின் வயதில் கூட அவர்களுக்கும் கூட ஒரு குழப்பம் இருந்தது. இப்போது துப்பாக்கி பிரயோகம் நடந்த இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்தில் தான் அந்த இளைஞனின் உடலம் இருந்தது. அது மட்டுமல்லாது ஒன்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியில் அவர் எங்களை எங்களோடு அழைப்பை ஏற்படுத்தினார். எங்களை போலீசார் துரத்துவதாக கூறினார். என்னிடம் பணம் இல்லை, இருந்த இரண்டாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து விட்டேன் என்று அவர் கூறியதாகவும் போலீசார் துரத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நிறுத்தாமல் ஓடிக்கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நிறுத்திய பின்னர் தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக அவரோடு உடன் சென்றவர்கள் கூறியதாக குடும்பத்தாருடைய வாக்குமூலம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது வழமையாக இவ்வாறான துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றால் நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அனைவர் மீதும் அந்த குடும்பத்தினுடைய கோபம் இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் கூட அந்த குடும்பத்தார் ஒரு தயவான வேண்டுகோளை விடுக்கின்றார்கள்.
அதாவது அனுரவை நோக்கி, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் உங்களிடம் நம்பிக்கையா இருக்கிறோம், இதற்கான நீதியான ஒரு விசாரணை வேண்டும், எங்களுக்கு நீதியை பெற்று தாருங்கள். அந்த குறித்த இளைஞனின் தயவில் தான் எங்களுடைய குடும்பம் இருந்தது, இனி எங்களுடைய குடும்பத்தை பார்க்க போவது யார் என்கின்ற இன்னும் ஒரு மேலதிகமான கோரிக்கையை ஜனாதிபதியை நோக்கி விடுக்கின்றார்கள். ஆனால் அனுர மீது அந்த குடும்பம் கோபத்தை காட்டவில்லை, போலீசார் மீது கடுமையான கோபத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது அனைவரிடமும் தாய் மன்றாட்டமாக ஒரு கோரிக்கையை விடுக்கின்றார். யாரும் என்னுடைய மகனை அல்லது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞனின் சகோதரிகள் கேட்கிறார்கள், என்னுடைய சகோதரனை யாரும் பிழையாக சமூக வலைத்தளங்களில் சித்தரிக்காதீர்கள், என்ன நடந்தது என்பதை எங்களின் நிலையில் இருந்து ஒரு முறை பாருங்கள், ஒரு பிழையான அர்த்தத்தை கொடுக்காதீர்கள் என்று அவர்களுடைய தரப்பு நியாயமாக இருக்கிறது. இப்போது அவருடைய குடும்பத்தார் என்ன கூறுகிறார்கள் என்று பாருங்கள்.
மோட்டார் சைக்கிள் வெள்ளை மோட்டார் சைக்கிளில் வந்த போலீஸாக்கள் ரெண்டாயிரம் ரூபா வேண்டி போட்டு பதினையாயிரம் ரூபா ஆண்டு கேட்கையா சார், நீங்கள் வளமையாக அவன்ற நீங்கள் நான் பிறகு தாரணுன்னு சொல்லி சொல்ல இல்லைன்னு சொல்லி அவன் பின்னால் எதன்னு இருக்க பிள்ளை சும்மா பகுடி விடுறது அமைவையோட என்னடா என் பிள்ளைகிட்ட வேண்டி சாப்பிட்றவே ஐயா, கொத்து கப்பினமா சிகரெட் கப்பினமா இருப்பறை கேட்கல எந்த சாமி கொடுக்குறா அப்போ தான் சும்மா தகனேன்னு போட்டு போவோம். ஜீப்பில் வந்த ஆக்களுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லையாம் ஐயா. மோட்டார் சைக்கிள்காரரோட அன்பு இப்படியே காய்ச்சிட்டு போனவரா ஜீப்பில் வந்தவ கலைச்சி கொண்டு வர ஏன் கலைக்கணும் நிப்பாட்டி நம்ம வாகனத்துக்கு தானே ஐயா. என் பிள்ளைக்கு சுட்டவே ஐயா, என் பிள்ளைக்கிட்ட லைசன்ஸ் இல்லை ஐயா. என் பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக கதைக்கணும் ஐயா. என் பிள்ளைய நீங்கள் தப்பான கதை ஒன்றும் கதைக்காங்க. என் பிள்ளை பதினேழு வயசு, எனக்கு ஆறு பிள்ளைகள், என் பிள்ளை மூத்த பிள்ளை.
தம்பியை நான் போன் பண்ணி சொன்னவர், தம்பி சொன்னார், சித்தா நான் ரெண்டாயிரம் காசு வச்சிருந்தேன். நான் தம்பி போன் பண்ணுங்க ஒரு ஒன்பது மணி ஒன்பதரைக்குள்ள.
எத்தனை மணி இருக்கு உங்களுக்கு?
அப்ப சித்தா என்னோட காசு இல்ல, கிடந்த ரெண்டாயிரம் ரூபாய் முன்னுக்கு ரெண்டவைக்கு நான் கொடுத்துட்டேன், பின்னால போலீஸ் கலைக்கிறான், நான் என்ன செய்கிறது?
என்ன சொல்லத்துக்கு நீதி வேண்டும்.
நான் சொன்னேன் நீங்க நில்லுங்க, நான் கூட தாரணும், அவங்க நிக்கிறாங்க இல்ல ஓஎஸ்சி நிக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன என்ன எல்லாம் சொன்னவங்களா. அப்ப நான் கோர்றேன், வெய்யுங்கோ எடுக்காதேங்கோ, இனி எடுக்காதேங்கோ எடுக்காதேங்கோன்னு சொன்னேன்.
என் பிள்ளை கடைச்ச கசதி கதை அதுதான் ஐயா. ஐயா என் பிள்ளை இந்த டயருக்கு சுட்டுருக்கலாம் ஐயா.
எடுக்காதேங்கோ, எந்த பிள்ளைன டயருக்கு சுட்டிருக்கலாமே, ஏன் நெத்திக்குள்ள சுடணும்?
என் பிள்ளைய பிடிக்கிறதுக்கு ஆ நெத்தியில ஏன் ஐயா சுடணும்? ஆ என் பிள்ளைக்கு
அனுர சொன்னவரோ நெத்தியில தான் சுடணும் அனுர சொன்னவரோ. ஆஹ் இந்த குடும்பத்தை அனுரா தான் பேரம் எடுக்கணும், அவர் தான் இந்த குடும்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அவரால மட்டும்தான் கிடைக்கும்.
ஐயா ஜனாதிபதி ஐயா, ஐயா அனுராதான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். அனுராதான் அனுராதான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும்.
அவர் செய்வார், அவரை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். அவர் வேறுபாடு பார்க்க மாட்டார், தமிழர் சிங்களவர் ரெண்டு பார்க்க மாட்டார், அவருக்கு எல்லாரும் ஒன்றுதான்.
அவர் நல்லவர், அவர் நல்லவர்.
அவர் தீர்வு தருவார், அவர் தீர்வு தருவார், எங்களுக்கு தீர்வு செய்வார்.
என் பிள்ளைக்கு நியாயம் அவர் தருவார். அவர் நல்லவர்.
அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் எல்லாம் போட்டு போட்டு தான் அவர் வந்தவர்.
அவர் ஒரு குடும்பத்தை மட்டும் பார்க்க இல்லையா, அவர் எல்லாரையும் சுத்தி சுத்தி பார்க்கிறவர்.
அவர் எல்லாரையும் தான் பார்க்கிறார், எல்லாரையும் பார்க்கிறார். பசிச்சவைக்கு கொடுக்குறாரு, எல்லாம் செய்யறார்.
சுத்தி ஐயா எங்களுக்கு ஒரு நீதியை வாங்கி தாங்குவோம்.
முதலாவது சூடு நிப்பாட்டினோடனே தான் சுட்டவையாம் ஐயா.
நீதி
அதுக்கப்புறம் என் பிள்ளை மயங்கிட்டான். அதுக்கு பிறகு தான் ஐயா மேலதிகமாக சுட்டவையாம். பக்கத்துல இருந்தாக்கள் சொன்னவ முதல் சூடோண்டு என் பிள்ளை நிப்பாட்டினா பிறகு வந்து சுட்டவையாம்.
வாகனம் சல்லடை போட சுட்டிருக்கணும்.
அப்படியே சுட என் பிள்ளை மயங்கிட்டான். அதுக்கு பிறகு தானே ஐயா என் பிள்ளைக்கு மேலதிகமாக சுட்டவையாம் ஐயா. ஏனையா அப்படி சொன்னோம்? இது திட்டமிட்ட கொலை ஐயா. என் பிள்ளைக்கு இந்த கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கும் ஐயா.
திட்டமிட்ட கொலையா?
அவருக்கு நூற்றி ஐம்பது வழக்கு இருக்கு. அப்படி இப்படி.
ஐயா
பதினேழு வயதுல என்னென்ன நூற்றி ஐம்பது வழக்கு வரும்.
வழக்கு இருந்தா வாட்டுக்கூட போலீஸ் அறியாம வழக்கு இருக்குமோ?
ஆ நேற்று போலீஸ்ல நான் அந்த ரெக்கார்டு என்ன கிடக்கு, நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
என் பிள்ளைங்க எங்கள்கிட்ட கிடக்குது.
அந்த ரெக்கார்டு என்ன கிடக்கு நூற்றி ஐம்பது. நான் போலீஸுக்கு போ போலீஸ் போன் எடுத்தது. அப்ப நான் கேட்டேன், என் பிள்ளைக்கு எத்தனை வழக்கு ஐயா இருக்கும் கூட இது என்ற அபிப்பிராயம். அது அவருக்கு ஒரே ஒரு கேஸ் இருக்கு, அதுவும் இந்த வேலி பிரச்சனை கேஸ், அது மட்டும்தான். அவன் வாக்குமூலம் என்ன கிடக்கு.
நேற்று குறித்த இளைஞனினுடைய மரண வீட்டு இறுதி நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அவருடைய அடக்கம் சேமக்காலை நோக்கி அவருடைய பூத உடல் எடுத்துச் செல்லப்படுகின்ற போது அந்த குடும்பத்தார் பதினைந்து தொடக்கம் இருபது வரையான குடும்பத்தார் தான் அதில் கலந்து கொண்டார்கள். மிகவும் ஒரு நெருடலாக இருந்தது. போலீசாரோடு அவர்கள் கோபித்துக் கொள்கிறார்கள், உங்களால் தானே இந்த நிலை ஏற்பட்டது என்று. அவர்கள் தங்களுடைய இளைஞன் அல்லது தங்களுடைய குடும்ப உறுப்பினர் செய்ததை நியாயப்படுத்தவில்லை. ஏன் படுகொலை செய்தீர்கள், ஏன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டீர்கள் என்றுதான் கேட்கிறார்கள். அவர்கள் முன்னர் நீங்கள் பார்த்த காணொலியிலும் பார்த்திருப்பீர்கள், அந்த இடத்திலே வாகனம் நிறுத்தப்பட்ட பின்னர் தான் அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்படியாயின் அந்த குறித்த இளைஞனோடு சென்ற இருவரும் நீதிமன்றத்தில் இந்த விடயத்தை நீதிபதியின் முன்னிலையில் கூறினார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. நீதிமன்றத்துக்கு உட்பகுதியில் நடந்த விவகாரங்கள் எமக்கு தெரியாது. எனவே அவர்கள் அதனை நீதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்வார்கள். இந்த வழக்கு ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. அந்த இறுதிச் சடங்கில் பதினைந்து தொடக்கம் இருபது வரையான குடும்பத்தார் கலந்து கொள்ளுகிறார்கள். உண்மையில் இப்படி ஒரு மரண வீடு எமது பகுதியில் இடம்பெற்றதா என்று பார்க்கின்ற போது கூட நெஞ்சமெல்லாம் ஒரு முறை நொறுங்கிவிட்டது. ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற வாதங்கள் ஒவ்வொருவரிடமும் வேறு வேறு விதமாக இருந்தாலும் ஒரு மரண வீட்டில் ஆக குறைந்தது தமிழரிடம் இருக்கக்கூடிய அற ஒழுக்கத்தின்பால் இந்த மரணச்சடங்கில் கலந்து கொண்டு தங்களுடைய அனுதாபங்களையும் தங்களுடைய வெளிப்படுத்தல்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய இடத்தில் ஏன் இவை நடைபெறவில்லை என்று கேட்கப்படுகின்றது. ஒருவேளை அந்த குடும்பத்தினுடைய பின்னணியை அங்கிருக்கக்கூடியவர்கள் பார்த்தார்களா, அல்லது அந்த மரண வீட்டுக்கு செல்லாமல் தவித்ததனுடைய நோக்கம் என்ன? மனித உரிமைகள் பேசக்கூடியவர்கள், அரசியல் பேசக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் என்று யாரும் அந்த இடத்தில் இல்லை. சட்டம் பேசக்கூடியவர்கள் கூட இல்லை. குறித்த இளைஞனின் படுகொலையை நியாயப்படுத்துவதில் ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக முடிவெடுத்து விட்டதா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. மீண்டும் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். அந்த அந்த படுகொலை தொடர்பில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருந்தால் கூட மரண வீட்டில் தங்களுடைய பிரசன்னத்தை தவிர்த்ததனுடைய நோக்கம் என்ன என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. இவையெல்லாம் மிக சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்லலாம் அல்லது நாங்கள் இந்த விடயங்களை கடந்து செல்ல முற்படலாம். ஆனாலும் கூட ஒரு மரண வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை இப்போது தமிழினம் கொடுக்க தவறு இருக்கிறதா என்கின்ற கேள்வி இருக்கிறது. அந்த குடும்பத்தார் அந்த இடத்திலே அவர்கள் படுகின்ற வேதனை அல்லது அவருடைய கண்ணீர்களை பாருங்கள், அவர்கள் எப்படி முரண்படு.
போலீஸ் வந்து ஐயா ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம், என் பிள்ளைய ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம்னு சொல்லி எங்களை வந்து முரண்பட்டவே ஐயா. பிறகு எங்களை தங்கச்சிக்கு அடிச்சவே ஐயா ரோட்டில் வச்சு. அதுக்கு பிறகு அவ சொன்னவா வீட்டை வீட்டை வர வேண்டாம், என் தம்பிக்கு பின்னால் வர வேண்டாம், நீங்கள் சுட்டு போடணும். ஆனால் ஏதோ ஒரு போலீஸ் சுட்டவன் ஐயா. ஆனால் எங்களுக்கு இந்த யூனிஃபார்த்தை பார்க்குறதெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லி எங்களுக்கு ஆத்திரம் பெறுது ஐயா. எங்களுக்கு இந்த காக்கி சட்டை இப்படி ஒரு ஆக்களை காப்பாற்றுறவங்க என் பிள்ளை என் உயிரை எடுத்துட்டாங்களே ஐயா. என் பதினேழு வயசு ஐயா, என் பிள்ளைய பெரிய தப்பு தப்பாக போடினோம் ஐயா, பத்தொன்பது வயதுண்டு போடினோம் ஐயா, ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி போடினோம் ஐயா. இதுக்கெல்லாம் என் பிள்ளைய பெரிய கேவலமான கொமெண்ட் கொடுக்காதேங்கோ. என் பிள்ளை மாதிரி ஒரு தாய்க்கும் இப்படி ஒரு பிள்ளை இருப்பீங்களோ, பதினேழு வயசுல எவ்வளோ பொறுப்பை பார்ப்பீங்களோ, ஆ தான் தனக்கு உடுப்படுக்காது, தண்டை தாய் தண்டை சோரன் தண்டை அப்படி பார்க்குற பிள்ளை ஐயா. உண்மையிலேயே நடந்தது. இந்த தாய் கண்ணீர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் ஐயா. என் பிள்ளை போன இடத்துல என் பிள்ளை என் வேனுக்குள்ள சும்மா ரோட்டில் நடந்த சாணகத்தை தூக்கி போடினோம் ஐயா, கைத்தை தூக்கி போடினோம். என் பிள்ளை செத்து மேனையா அப்படி கேவலப்படுத்தினோம். என் செல்லத்துக்கு ஒரு வட்டுக்கோட்டை பொலிசுல ஒரு என்று இருக்கோண்டு கேளுங்க ஐயா. என் சாமி அப்படி பிள்ளையான பிள்ளையண்டா. என் பிள்ளைக்கு ஐயா ஒரு சிநேதன் இல்லை ஐயா. பார்த்த நீங்களே இந்த ஊர்வலத்தில் என் பிள்ளைக்கு ஒரு சிநேதன் வந்தவன் உண்டு இல்லை ஐயா. என் பிள்ளைக்கு தெரிஞ்சதெல்லாம் வேலைக்காரர் எருப்படைக்கிற இடம், இந்த அம்மா அப்பா குடும்பம், இதை தவிர என் பிள்ளைக்கு எதுவுமே இல்லை ஐயா.
ஒவ்வொரு ஊர் ஜனங்கள்கிட்டையும் போய் ஒவ்வொரு ஊர் ஜனங்கள்கிட்டையும் போய் ஆர்ப்பாட்டத்துக்கு போகாதேங்கோ, என்ன போனீங்களன்னு சொன்னா புனையில வந்துருக்கிற ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளுக்குள்ள போடுவோம் கொள்ளுவோம்னு சொல்லி எல்லாரையும் வெரட்டி வச்சிருக்கணும்
வேலைக்கு போட்டு வந்தா ஐயா ஆ ஐயா எல்லாரையும் விரட்டினோம் ஐயா. ஐயா போலீஸாக்கள்
யார் விரட்டினது?
போலீஸ்காரர். சந்திக்கு
வீட்டை வந்த ஐயா என்ன ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம், பிள்ளைய நீங்கள் கொண்டே தகனம் செய்யுங்க. அவ சொன்ன இடத்தான ஐயா வெட்டியும் இருக்கிறோம் ஐயா. அந்த கிடங்கு என் பிள்ளைய தண்ணிக்கெல்லாம் போட்டு கிடக்கு ஐயா.
அவ சொன்ன இடத்துல வெட்டி அவ சொன்ன இடத்துலயே தான் தாட்டிருக்கணும். தண்ணிக்குள்ள பாருங்க,
அதை விட என் பிள்ளைய சுட்டது ஐயா ஒன்றரைக்காம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தது அஞ்சரைக்காம். அவ்வளவு நேரம் ஏன் ஐயா வச்சிருக்கணும்? என் பிள்ளைய அவ்வளவு நேரம் ஏன் வச்சிருக்கணும்? அந்த கேள்வியை கேளுங்க. புனையில வந்து அடிச்சு அப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு சொல்லி தானே ஐயா சொல்லி இருக்கிறோம்.
இந்த உடம்பு பின்பக்கம் எல்லாம் உடம்பெல்லாம் வீங்கி போய் கிடக்கு.
அவன் உடம்பெல்லாம் காயம் ஐயா.
ஓ
புனையில வந்த ஆக்களுக்கு அவ என்ன கஞ்சா கேஸ் போடுவோம், ஏதோ அந்த கேஸ் போடுவோம், இந்த கேஸ் போடுகிறோம். என்ன ஐயா இது வாழ்க்கை, என்ன இது நீதி?
வெத்தில பாக்கு சாப்பிட்றா புள்ள, வெத்தில பாக்கே பெருசா சாப்பாத புள்ள கெரோயின் சாப்பிட்டேன்னு சொல்றேன்.
ஆ அதுவும் காசு போயிருமாண்டு சாப்பிட மாட்டார் ஐயா. ஆ
என் பிள்ளை அந்த என்ன இடவளப்பட்டு கொண்டு போயிருக்கிறான். ஊசி மூலமா என் பிள்ளைய ஏத்திருந்தா தெரியவோ போகுது.
ஐயா ஒன்றரைக்கு சுட்டோம்.
பால் வச்சிருக்கணும், சாணம் போட்டிருக்கணும். அதே மாதிரி என் பிள்ளைய ஊசியால ஏத்தினா தெரியவோ போகுது.
இப்போது பார்த்திருப்பீர்கள். ஆனால் அந்த பூத உடல் எடுத்துச் செல்லப்பட்டு அடக்க செய்யப்படும் வரையும் அதிகளவான போலீசார், குடும்ப உறுப்பினர்களை விட போலீசாருடைய தொகை அதிகமாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பில் மிகவும் சுயாதீனமான ஒரு விசாரணையை உடனடியாக போலீஸ் துறையைச் சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும். சுயாதீனத்தன்மை இல்லாத இந்த விசாரணை அந்த குறித்த பகுதி யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த போலீசார் இந்த சிறப்பு விசாரணை குழுவில் உள்ளடங்குவார்களாக இருந்தால் அதில் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த பகுதிக்கு சாராத புதிய துறையைச் சேர்ந்தவர்கள் அல்லது புதிய இடங்களிலிருந்து இந்த விசாரணையை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவசரகால சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற போது இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை சரி பிழைக்கு அப்பால் அல்லது எங்குமவர் பலர் கூறுவது போன்று நியாயப்பாட்டுக்கு அப்பால் அந்த இவற்றை கண்டுகொள்ளாமல் விட்டால் அவசரகால சட்டம் இருக்கின்ற போது இனி சட்டம் ஒழுங்கை போலீசார் துப்பாக்கி முனையில் அடக்க முற்பட்டால் யார் பதில் சொல்வது? இன்று இளைஞன் அல்லது யாரோ ஒருவர் இரவு வேளையில் பயணிக்கின்ற போது அவர் அங்கு செல்லுகின்ற போது என்ன நடந்தாலும் யார் இவ்வாறான சம்பவங்களுக்கு பதில் சொல்லுகின்றது என்கின்ற சந்தேகமும் பல கருத்துக்களும் இப்போது எம்மவர்களிடம் இருக்கின்றது. இரண்டு சம்பவங்கள் இடம்பெறுகிறது. பத்தாம் தேதி ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு பகுதியில் நேற்று நள்ளிரவு கெப்ட்ரக வாகனம் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்துகிறார்கள். நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் குறித்த வாகனமானது சட்டவிரோத மண் கடத்தலில் ஈடுபட்ட போது குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இதன் போது துப்பாக்கிச் சூட்டில் வாகனத்தின் சக்கரத்தின் சிதைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் நேற்று முன்தினம் நாம் இந்த தளத்திலே ஏற்படுத்திய ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. அந்த குறித்த மண்டைதீவு பகுதியிலே அல்லைப்பட்டி பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே அனைத்து தோட்டாக்களும் வேனின் மேற்பகுதியை நோக்கி அந்த தோட்டாக்கள் சென்றிருக்கின்றன. துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன. தர்மபுர பகுதியில் வாகனத்தினுடைய சக்கரங்களுக்கு துப்பாக்கி வேட்டு தீர்க்கப்பட்டிருக்கிறது. வாகன சக்கரங்கள் அங்கு செயலிழந்திருக்கின்றது வீதியிலே. ஆனால் அந்த வாகனமும் சற்று தள்ளி சென்றுதான், அதாவது ஒரு நிதானம் இல்லாத சூழ்நிலையில் அந்த வாகனம் நிறுத்தப்பட்டது துப்பாக்கி சூட்டின் பின்னர். அங்கு அவ்வாறான ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் தர்மபுரம் விஸ்வமடு பகுதியில் ஏன் தீவக பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் வழமைக்கு மாறான ஒரு துப்பாக்கி சூட்டை போலீசார் நடத்தினார்கள்? இன்று வரைக்கும் இந்த விசாரணையில் போலீசார் தரப்பில் வெளிப்படுத்தாமல் இருப்பது, இந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்த பகுதியில் எத்தனை போலீசார் நின்றார்கள், யார் யார் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டார்கள், அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது தொடர்பில் குடும்பத்தார் திடமாக கூறுகிறார்கள் என்றால் உடனடியாக அடையாள அணிவகுப்பு கொண்டிருக்கான ஏற்பாடுகளை போலீஸ் தரப்பு மேற்கொள்ள வேண்டும். இது நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் படி நீதிமன்றம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். காரணம், இந்த இடத்திலே நீதிமன்றம் ஒரு நியாயமான நீதியை வழங்குவதற்கான நகர்வுகளை நோக்கித்தான் செல்லும். நீதி கட்டமைப்பு என்பது ஒருபோதும் மக்களுக்கோ நீதிக்கோ அல்லது நீதிமன்ற உட்பட்ட கட்டமைப்புகளுக்கோ எதிராக சென்றதில்லை. அந்த வகையில் இந்த விவகாரத்திலும் நீதிமன்றம் தன்னுடைய நியாயாதிக்கத்துக்கு உட்பட்டு தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருப்பதாகத்தான் குடும்பத்தார் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட போலீசார் தரப்பில் அந்த துப்பாக்கி பிரயோகத்தோடு தொடர்பானவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீது போலீஸ் துறை இப்போது ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது என்கின்ற எந்த ஒரு அறிக்கையும் வெளிவரவில்லை. தர்மபுரம் விஸ்வமடு பகுதியில் ஒரே சம்பவம், வாகனம் நிறுத்தாமல் சென்ற போது துப்பாக்கிச்சூடு, மண்டைதீவு அல்லைப்பட்டி பகுதியில் துப்பாக்கிச்சூடு, மரணிக்கின்ற அளவுக்கு துப்பாக்கிச்சூடு. ஆனால் மரணிக்கின்ற அளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அந்த குறித்த ஹயஸ் வேன் என்பது எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அந்த வீதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. தர்மபுர பகுதியில் வீதிக்கு வெளியே சென்று அந்த வாகனம் சற்று தொலைவிலே செல்லுகின்றது. இரண்டு துப்பாக்கிச் சூட்டும் போலீசாரால் தான் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இப்போது குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டு நிரூபணமாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மண்டைதீவு அல்லைப்பட்டி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அந்த வாகனத்தில் சென்ற இளைஞனுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏதோ ஒரு வாய்த்தக்கம் இடம்பெற்ற பின்னர் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதா என்கின்ற சந்தேகம் இங்கு நிரூபணமாகிறது. எனவே இது தொடர்பில் முறையான ஒரு விசாரணையை நடத்துவார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார். குறித்த இளைஞனின் படுகொலை என்பது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த விடயம் அவசரகால சட்டம் இருக்கின்ற போது இடம்பெற்றிருப்பது மிக மிக பிரதானமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த சாணங்கள் எல்லாம் காய்ந்த நிலையில் இருக்கிறது, மாடுகள் ஓடியதா என்கின்ற ஒரு பலமான சந்தேகத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறித்த பகுதியை சென்று பார்வையிட்ட பின்னர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். அவற்றை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
வாகனத்திலே சென்று கொண்டு இருந்த பொடியல் மாட்டு கடத்தல்களில் வந்து ஈடுபட்டதாக வந்து சொல்லி இருக்கின்ற கதை உண்மையாக இருந்தாலும் சரி, அப்படி சரியாக இருந்தாலும் கூட கேள்வி வந்து ஒரு போர் இல்லாத ஒரு நிலையிலே, எந்த விதமான குழப்பமும் யாழ்ப்பாணத்திலே இல்லாத ஒரு நிலையிலே, ஜனாதிபதி வந்து ரோட்டாலே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வந்து வெளி சு சுகமாக வந்து நடந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலில் ஒரு வாகனத்தில் வந்து போகின்றவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அதில் நிப்பாட்டாமல் சென்றார்கள் என்றால் அதில் வந்து சுடுற அளவுக்கு வந்து நியாயப்படுத்தலாமா? சுடுறதாக இருந்தாலும் வந்து அந்த வாகனத்துடைய பயணத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் தடுக்கிறதுக்கு இல்லாட்டி நிப்பாட்டுறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணுமே தவிர வாகனத்தை ஓட்டுறவரை வந்து கொள்கிற அளவுக்கு வந்து நடந்து கொள்றதை வந்து நியாயப்படுத்தலாமா? சாணம் இருந்ததாக வந்து காட்டப்படுகின்ற விடயங்கள் வந்து உண்மையிலே சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக வந்து நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் அந்த படத்தில் வந்து இருந்த சாணம் இருந்த விதத்தில் போலீசாருடைய கதையின்படி வந்து ஒரு ஒரு மாடும் வாகனத்துக்குள்ளே இருந்து வாகனம் சுடப்பட்டு அந்த வாகனம் நின்ற இடத்துல வந்து அதில் வாகனத்தில் இருந்த மற்றவர்கள் வந்து கதவை திறந்து விட்டு மா மாட்டை வெளியில் விட்ட ஒரு நிலையில் வந்து அந்த சாணம் இருந்த விதத்திலே உண்மையிலே அந்த சாணம் அதுக்கு பிற்பாடு வந்து போடப்பட்ட ஒரு சந்தேகம் எழுகிறது என்னென்றால் வந்து ஒரு மாடு வாகனத்துக்குள்ளே இருக்க வந்து படுத்து கிடக்கும் வந்து சாணம் இருந்தால் வந்து அதெல்லாம் அமர்ந்து போயிருக்கும், ஒரு ஃப்ளட்டாக இருக்கும். அப்படி எந்த விதத்திலையும் இல்லாமல் வந்து அது ஒரு என்ன சொல்கிற ஒரு போலே போலையாக வந்து இருந்த ஒரு நிலைமையும், அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வாகன சம்பவத்துக்கு ஒரு ஐம்பது அடி தூரத்தில் வந்து சாணத்தில் சாணத்தை கொண்ட ஒரு ஒரு பேக் அதில் இருக்க அந்த பேக் இருக்கிறதையும் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த காலையிலே இங்கே வந்த ஊடக நண்பர்களுடைய கருத்தும் இங்கே வந்த பொதுமக்களுடைய கருத்தும் வந்து அந்த பேக் இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட முன்னுக்கு இருந்த இடத்துல வந்து மனித உரிமை ஆணையாளருடைய உறுப்பினர்கள் இந்த இடத்துக்கு வந்த இருந்த இடத்துல வந்து இந்த சாணத்துடைய பேக் காட்டப்பட்ட இடத்துல வந்து அது இப்பொழுது அங்கே எடுத்து வீசப்பட்டு இருக்கின்றது. அது இப்படி பலத்த சந்தேகங்களோட வந்து நடந்திருக்கிற ஒரு சம்பவத்தை வந்து நாங்கள் ஒரு நம்பக்கூடிய ஒரு விசாரணை நடத்துறதின் ஊடாக மட்டும்தான் உண்மைக்கு நாங்கள் இட்டு செல்லலாம். போலீசாரே வந்து சந்தேகத்துக்குரிய நபர்களாக காணப்படுகின்ற பொழுது என்னடா அவர்கள் தான் சுட்டவர்கள், அவர்களே இந்த விசாரணையை வந்து எந்த அளவு தூரத்துக்கு நேர்மையாக செய்வார்கள் என்று எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் நாங்கள் நம்ப முடியாது. அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு இவ்வகையான சம்பவங்களை ஊக்கி வைக்கிற வகையில தான் இன்றைக்கு அரசாங்கம் வந்து ஒரு அவசரகால சட்டத்தையும் வந்து நீடிக்கிறதின் ஊடாக அனுமதிச்சிருக்கு. அவசரகால சட்டம் நீடிக்கிறது வந்து போலீஸ் இராணுவத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து வடகிழக்கில், அது விசேஷமாக வடகிழக்கில் வந்து கொடுக்குற செய்தி என்னென்றால் வந்து ஒரு விசேடமான ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் நீங்கள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்றதுதான் அந்த செய்தி. ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய இராணுவம் போலீஸும் வந்து போர்க்காலத்தில் வந்து அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி வந்து எத்தனையோ படு மோசமான செயல்களை செய்தார்கள் என்றது வந்து வரலாறு.
இவ்வாறாக இந்த படுகொலை என்பது பாதிக்கப்பட்ட, அதாவது மாடு கடத்தல் மற்றும் பல விடயங்களோடு பாதிக்கப்பட்ட தரப்பினர் இந்த விடயம் இடம்பெற்றதை சரி என்கின்ற நியாயம் இருந்தாலும் கூட, அதற்கும் அப்பால் இப்போது இருக்கக்கூடிய விடயம் இதில் திட்டமிட்ட படுகொலை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா. குறித்த இளைஞன் குற்றச் செயல்களோடு தொடர்புடையவராக இருந்திருந்தால் அவர் மீது எந்த ஒரு வழக்குகளோ அல்லது குற்றச்சாட்டுகளோ இல்லை. அவர் மீது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே ஒரு காணி விவகாரம் தொடர்பான ஒரு பிணக்கு தொடர்பில் தான் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த இளைஞன் மீது ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. அதே நேரம் குறித்த இளைஞன் இந்த விவகாரங்களை தொடர்புபட்டாரா என்பதற்கான போலீசார் நீதிமன்றத்தில் எந்த ஒரு தகவலும் சமர்ப்பிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த படுகொலையில் தொடர்ச்சியான சந்தேகங்கள் நிலவுகின்றது. ஆனால் தீவக பகுதி மக்களை பொறுத்தவரையில் தட தொடர்ச்சியான தங்களுக்கு பாதிப்பு இடம்பெறுகிறது, தங்கள் கடத்தல்கள், தங்களுடைய கால்நடைகள் காணாமல் போகிறது தொடர்கிறது என்று அவர்களுடைய நியாயப்பாடு இருக்கிறது. அந்த நியாயப்பாட்டுக்கும் இந்த படுகொலைக்கும் தொடர்பு இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் எல்லாம் போலீசார் தீவிரமாக விசாரிக்க வேண்டும். ஆனாலும் கூட எது எவ்வாறு இருந்தாலும் இந்த படுகொலை என்பது அனுமதிக்க முடியாது. தர்மபுரம் விஸ்வமடு பகுதியில் துப்பாக்கி சூட்டை நடத்த தெரிந்த போலீசாருக்கு அல்லைப்பிட்டி மண்டதீவு பகுதியில் அவ்வாறான துப்பாக்கி சூட்டை நடத்த முடியாமல் போனது என்ன? சரி, அவ்வாறுதான் நடந்திருந்தால் கூட ஒரு துப்பாக்கி வேட்டு கூட அந்த சக்கரங்கள் மீது இடம்பெறவில்லை என்பதுதான் இங்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த சந்தேகங்கள் நீடிக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் சுயாதீனமான விசாரணை இடம்பெறுமா? சுயாதீனமான விசாரணைக்கு வழி கோலுமா அரசாங்கம்? அது மட்டுமல்லாது இந்த படுகொலையின் பின்னர் என்பிபி தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மூன்று நாடாளுமன்ற உறுப்பினரும் அந்த குடும்பத்தாரையோ அல்லது எந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பகுதிக்கோ செல்லாமல் இருப்பதும் கூட இங்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று குடும்பத்தார் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் அனுர மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். விசாரணை எப்படி இடம்பெறப் போகிறது, யார் மீது விசாரணைக்கான வழக்குகள் பாய இருக்கின்றன, இதன் அடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.